நான் புதுக்குடியிருப்பு பிரதேச செயலாளர், தற்போது கரத்துறைப்பட்டினுடைய பதில் பிரதேச செயலாளராக கடமையாற்றி கொண்டிருக்கின்றேன். அண்மை காலமாக கரத்துறைப்பட்டினுடைய கிராம சேவையாளர் பிரிவுகள் தொடர்பாக வருகின்ற மக்களுடைய முறைப்பாடுகள் மற்றும் இந்த பேரிடர் நிவாரணம் தொடர்பாக எழுந்துள்ள விமர்சனங்களுக்கு உரிய பதிலை வழங்க வேண்டிய கடப்பாட்டில் இருக்கின்றேன். உண்மையில் தற்பொழுது இருக்கின்ற சுற்றுநிரூபங்களின் பிரகாரம் மக்களுக்குரிய நிவாரணங்கள் வழங்க வேண்டியது தொடர்பான பாதுகாப்பு அமைச்சு மற்றும் திரைசேரியினுடைய தெளிவான சுற்றுநிரூபங்கள் காணப்படுகின்றது. இருந்தாலும் சில அறியாமை காரணமாக ஏற்படுகின்ற பிரச்சனையாக தான் நான் இதை பார்க்கின்றேன். குறிப்பாக முள்ளியவளை வடக்கு, புதரிகுடா, மதவாளசிங்கன், கள்ளப்பாடு வடக்கு, தெற்கு, சிலாவத்தை போன்ற கிராம சேவையாளர் பிரிவுகளிலிருந்து இந்த கிராமங்களிலிருந்து பல முறைப்பாடுகள் கிடைக்கப்பட்டிருந்தது. அந்த அடிப்படையில் இவற்றினை ஆய்வு செய்வதற்காக விசேடமான இரண்டு குழுக்களும், அதே போன்று திறந்தபடி விசாரணை நடத்துவதற்காக உதவி பிரதேச தலைமையில் ஒரு குழு அமைக்கப்பட்டு தற்பொழுது ஒவ்வொரு கிராம சேவையாளர் பிரிவில் நடைபெற்று வருகின்றது. அந்த அடிப்படையில் ஒவ்வொரு விடயங்களையும் ஆராய்க்கும் பொழுது மக்கள் குறிப்பாக எதிர்பார்ப்பது தங்களுடைய வீட்டு வளவுக்குள் நீர் வந்தால் அந்த கொடுப்பனவு வழங்கப்பட வேண்டும் என்ற ஒரு எண்ணத்தில் இருக்கின்றார்கள். உண்மையில் வீட்டுக்குள் தண்ணி வந்தால் அந்த வீட்டினை சுத்தப்படுத்தி வீட்டில் மீள குடியமர்வதற்காகத்தான் இந்த 25,000 ரூபாய் கொடுப்பனவு வழங்கப்பட்டிருக்கிறது. அதை விட மேலதிகமாக வீடு பாரி சேதத்துக்கு உட்பட்டால் அல்லது பகுதியளவு சேதத்துக்கு உட்பட்டால் அவர்களுக்கு 20,000 கொடுப்பனை கொடுத்து ஏனைய சேதத்துக்கு மதிப்பீடு செய்து எதிர்காலத்தில் மிகுதி கொடுப்பனை கொடுக்க வேண்டும். அந்த அடிப்படையில் தான் சுற்றுப்புறங்கள் வெளியிடப்பட்டு அதன் பிரகாரம் தான் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இருந்தாலும் கடந்த சில நாட்களாக ஏற்பட்டிருக்கின்ற இந்த சர்ச்சை நிலவரங்களுக்குரிய காரணங்கள் ஒன்று வெளி வளவுக்குள் நீர் வந்த காரணத்தினாலும், அதே போன்று புகக்கோடு அல்லது சமரையில் ஒழுக்கு ஏற்பட்ட காரணத்தினால், தூவானம் அடித்த காரணத்தினால், வீட்டு உட்பகுதி நிறைஞ்ச காரணத்தினால் தங்களுக்கு நிவாரணம் தர வேண்டும் என்ற கோரிக்கைகளும் எழுந்திருக்கின்றன. அதே நேரத்தில் குறித்த காலப்பகுதியில் தொலைத்தொடர்பற்ற காரணத்தினால் சரியான முறையில் தொழில் தொடர்பாளர் இருக்கவில்லை. சில கிராம அலுவலர் பிரிவுகளில் கிராம அலுவலர்கள் சில வீடுகளை சென்று பார்க்கவில்லை என்ற குற்றச்சாட்டும் இருக்கின்றது. உண்மையில் அவ்வாறான பிரச்சனையும் இருக்கின்றது. தற்போது கருத்தை பற்றி எடுத்து நோக்கினால் உண்மையிலேயே மிக சிறப்பாக வேலை செய்கின்ற பல கிராம சேவகர்கள் உத்தியோகத்தர் இருக்கின்றார்கள். அதே நேரத்தில் குறித்த காலப்பகுதியில் சரியான முறையில் வேலை செய்யாத ரெண்டு உத்தியோகத்தர்களுக்கு எதிராக நாங்கள் நடவடிக்கை எடுத்து அவர்களுக்கு நாங்கள் அலுவலகத்துக்கு அனர்த்தம் நடந்த 30ஆம் தேதியை மாற்றி பதில் உத்தியோகத்தரை போட்டு நடவடிக்கை எடுத்திருக்கின்றோம். ஆகவே தற்பொழுது எழுந்திருக்கின்ற ஒரு குற்றச்சாட்டு பல உத்தியோகத்தர்களை பாதித்திருக்கிறதை காணக்கூடியதாக இருக்கின்றது. உண்மை நிலவரம் கடந்த முள்ளியவளை வடக்கு தொடர்பாக ஆராய்ஞ்ச பொழுது விசேட குழுவை நியமித்து அங்கே தனிப்பட்ட நபர்களுக்கும் கிராம உத்தியோகத்தருக்கும் நீதிமன்ற வழக்கு வரை முரண்பாடு இருக்கிற காரணத்தினால் பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்கிறதை காணக்கூடியதாக இருக்கிறது. உண்மையிலே பாதிப்பு தொடர்பாக சகல நடவடிக்கைகளும் எடுக்கப்பட்டிருக்கிறது. இது தனிப்பட்ட விரோதம் காரணமாக பல குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டிருக்கிறது. எங்களுக்கு உண்மையில் மக்கள் எல்லோரும் சமன். ஆகவே நாங்கள் மீள அந்த மக்களை குற்றச்சாட்டி அவர்கள் சரி சரி பிழை என சுட்டிக்காட்ட முயற்சிக்கவில்லை அல்ல விரும்பவில்லை. எதிர்காலத்தில் ஏதாவது கிராம சேவை பிரிவில் மக்களுக்கு பாதிப்பு ஏற்பட்டால் நிச்சயமாக கிராம அலுவலர் அதுக்குரிய தீர்வு வழங்க முடியாவிட்டால் நீங்கள் பிரதேச செயலகத்தை நாடுங்கள். பிரதேச செயலகம் எங்களால் தீர்வு வழங்க முடியாவிட்டால் நீங்கள் மாவட்ட செயலகத்தை நாட முடியும். நாங்கள் பல குழுக்கள் அமைத்து தற்சமயம் அனைத்து இடங்களிலும் விசாரணைகள், திறந்த விசாரணைகள் நடைபெற்று தீர்வை வழங்கி கொண்டிருக்கின்றோம். நிச்சயமாக ஒரு நபரேனும் பாதிக்கப்பட்டவர்கள் வந்து விடுபடக்கூடாத ரீதியிலும், பாதிக்கப்படாத ஒருவருக்கும் நாங்கள் கொடுப்பனவை கொடுக்கக்கூடாத ரீதியிலும் சரியான முறையில் கண்காணித்து வருகின்றோம். அதற்குரிய நடவடிக்கை எடுத்து வருகின்றோம். எனவே உண்மை நிலவரம் முல்லைத்தீவில் எந்த பிரச்சனையும் இல்லாமல் நடைபெறுகின்றது. இருந்தபோதும் தற்பொழுது ஏற்பட்டிருக்கின்ற இந்த பிரச்சனை தொடர்பாக விசாரணை குழுக்கள் அமைத்து நாங்கள் விசாரணை செய்து கொண்டிருக்கிறோம். எனவே உண்மை நிலையில் மக்கள் அறிய வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த விசேட ஒரு தெளிவூட்டல் இதற்காக ஏற்பாடு செய்திருந்தோம். எனவே ஏதாவது பிரச்சனைகள் இருந்தால் பிரதேசத்துடன் தொடர்புமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.